துணை. ஒரு நல்ல படமா ஒன்று எடுத்து துளியண்டா என்று அம்மா சதா திட்டிக்கொண்டே இருந்தா. நான் என்ன செய்வது? பானையில் இருந்தா தானே அகப்பையில் வரும். ஆக்களுக்கு முன்னால் படத்துக்கு முகங்காட்ட எனக்கு வெக்கம். எங்கேயாவது குரூப் போட்டோவில் சில படங்கள் பரவாயில்லை, ஆனால் அதை கம்ப்யூட்டரில் தனியா வெட்டி எடுக்க எனக்கு தெரியாது. ஆர்டியாவது கேட்டா ஏன் எதுக்கு என்று கேட்டு பகுடி விடுவார்கள். இன்னும் 2 வருஷம் போனால் எனக்கு கல்யாணமே நடக்காது என்று எனக்கு தெரியும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் முடி வளருதில்லை. எனக்கு தெரிந்த ஒருவர் துருக்கியில் போய் முடி நட்டிருக்கிறார். 3000 ரூபா முடிஞ்சுதாம். நான் ஒவ்வொரு நாளும் போய் அவரை பார்ப்பேன். அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நல்லா வளர்ந்திருக்கு. இடைக்கிட தலைக்கு கிருமியும் தடவுறார் போல. அது மினுங்குது. எனக்கு விருப்பமாக இருக்கு. ஆனால் அவர்கிட்ட போய் கேட்க வெக்கமா இருக்கு. அவர் எல்லார்ட்டையும் காரணத்தை சொல்லி சிரிப்பார். 40 வயது வரைக்கும் கல்யாணம் கட்டாமல் இருக்கிற வேதனையை வெளியில் என்னால் சொல்ல முடியாது. அது என்ன போல இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் புரியும். எல்லாருக்கும் ஒரு நக்கல் நளினம் என்னில் அக்கறை மாதிரி கதைப்பார்கள். ஆனால் அவர்களது மனது உள்ளுக்குள்ள கெக்கட்டம் விட்டு சிரிக்கும். அவர்களது நையாண்டித்தனம் எனக்கு விளங்கும். என்னால் என்ன செய்ய முடியும்? என்னுடைய மச்சான் கூட தங்கச்சியிடம் என்னை பற்றி பகுடி விடுவார். தங்கச்சி இடைக்கிடை அவரை பேசியும் இருக்கு. ஒரு 28 வயது வரை கல்யாணம் கட்ட வேணும் என்ற ஆசை எனக்குள் வந்துட்டது. ஆனால் அதை வெளியிலே சொல்ல முடியவில்லை. ஆர்ட்ட சொல்றது? அம்மா தங்கச்சிக்கு முடியட்டும் என்று பார்த்து கொண்டிருந்திருப்பா. தங்கச்சிக்கு முடியேக்க எனக்கு 35 ஆச்சு. எனக்கு பேசி செய்து வைக்க நெருக்கமான ஆக்கள் யாரும் இல்லை. அம்மாவும் அதிகம் ஆக்களோடு பழகிறதில்லை. அல்லது அம்மாவோடையும் அதிகம் பழக ஆக்கள் விருப்பம் இல்லை. தங்கச்சிக்கே கல்யாணம் பேச நிறைய கஷ்டப்பட வேண்டியிருந்தது. முதல்ல இனசனமாய் இருக்க வேண்டும், பிறகு குறிப்பு பொருந்த வேண்டும், பிறகு ஆளையாள் பிடிக்க வேண்டும், அதுக்கு பிறகு சீதன பிரச்சனை வரும். இதை விட லவ் பண்ணிட்டால் பரவாயில்லை இவ்வாறும் தோன்றும். ஆனால் அதுவும் நடக்காது. தங்கச்சியும் ஒருத்தனை லவ் பண்ணினாள். நல்ல படியன், படிக்க படியன். கடைசியில வீட்டுக்காரர் விரும்பவில்லை என்று மாட்டேன் என்றுட்டான். தங்கச்சி கொஞ்ச நாள் தின்னாமல் குடியாமல் கிடந்தது. பிறகு ஒரு மாதிரி சொந்தத்துக்குள் இந்த சம்பந்தம் சரி வந்தது. எனக்கும் சில பெட்டைகளை பார்க்கைக்குள்ள ஒரு ஆசை வந்ததுதான். ஆனால் நான் நெருங்க இல்லை, நெருங்க எனக்கு துணிவு வர இல்லை. அதுகள் யாரவையோ கடைசியில தங்கச்சி மாதிரி ஒரு நிலைமை எனக்கு வரக்கூடாது என்று என்ற காதல்களை எல்லாம் மனதுக்குள் சுருக்கி கொண்டேன். கல்யாண வீடுகளுக்கு போனால் எனக்குள்ளும் ஏக்கம் வரும். அது பெருமூச்சாக மாறும். என்னுடைய சிநேகிதமார் மனுஷி பிள்ளைகளோடு வரையக்குள்ள எனக்கு வெட்கமாக இருக்கும். அவங்களும் மனுஷிமாருக்கு முன்னால் என்னை பகுடி விடுவாங்கள், சிரிப்பாங்கள். நான் உள்ளுக்குள்ளே அழுவேன்.
அவங்களின் மனசிமார நிமிந்து பார்க்க கூட எனக்கு வெட்கமாக இருக்கும். பொம்பளைகள் யாராவது கண்ணமுத்தம் தர வந்தால் எனக்கு உடம்பெல்லாம் நடுங்கும். யாராவது நெருக்கமான பொம்பளைகள் வந்தால் எப்படி தப்பிக்கிறது என்றுதான் பார்ப்பேன். சில பேர் வலிஞ்சு வலிஞ்சு போய் பொம்பளைகளுக்கு முத்தம் கொடுப்பாங்கள். சில வயது போன ஆட்களையும் பார்த்திருக்கிறேன். சில பேரிட்ட கள்ளத்தனம் இருக்கிறது எனக்கு தெரியும். எனக்கு 4-5 கல்யாணம் பேசி வந்தது. அதிலே இங்க பிறந்து வளர்ந்த பிள்ளைகளும் இருக்கு. எனக்கு அதுகளோடு சரிவராது என்று தெரியுது. ஆனாலும் எனக்கு பொருத்தமாக என்னை புரிந்து கொண்டு யாராவது வரமாட்டாதுகளா என்று ஏங்குகிறேன். என்ற வயதுக்கு பொருத்தமான ஆட்களை தேடுறது கஷ்டம். இலங்கையிலிருந்து பேசி இங்கே எடுக்கிறது அதைவிட கஷ்டம். அப்படி வந்தாலும் இனி விசா எடுத்து பாசை படிச்சு அதெல்லாம் நினைத்து பார்க்கவே முடியாது. இங்க பிறந்த பிள்ளை ஒன்றுக்கு என்ற படம் பிடிச்சு போச்சு. எனக்கு ஆச்சரியமாத்தான் இருந்தது. குறிப்பும் நல்ல பொருத்தமாம். எனக்கு இப்போ சந்தேகமாகவும் இருந்தது, எப்படி இந்த பிள்ளைக்கு என்ன பிடிச்சது? ஒருவேளை அந்த பிள்ளையும் என்னை போல் களைச்சு போயிருக்குமா? எப்படியோ என்னை பிடிச்சிருக்கின்ற அளவில் நான் சந்தோஷத்தில் மிதந்தேன். பிள்ளை கூப்பிட்ட மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனேன். பிள்ளை நல்ல சிமார்ட். நாங்கள் கதைச்சோம் என்று சொல்லியலாது. கிட்டத்தட்ட ஒரு இன்டர்வியூ மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் நேரம் போக போக எனக்கு வெக்கம் குறைஞ்சு நோமலுக்கு வந்துட்டேன். பிள்ளை என்னட்ட கேட்ட முதல் கேள்வி, உங்களுக்கு சமைக்க தெரியுமா? நான் பதில் சொல்லியில சிரிச்சேன். தொடர்ந்து பிள்ளை இது மாதிரியான கேள்விகளைத்தான் என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வேலை ஒப்பந்தம் போல் ஒன்றை பிள்ளை செய்ய விரும்புகிற மாதிரி தான் எனக்கு பட்டது. ஒரு கல்யாணம், குடும்ப வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நான் கொஞ்சமும் நினைக்கல. நேரம் போக போக எனக்கு நம்பிக்கை குறைஞ்சு கொண்டு வந்தது. ஏன் இந்த பிள்ளை இப்படியெல்லாம் பயப்படுது? இந்த பிள்ளையின் அப்பா ஒரு சிடுமூஞ்சியா இருப்பாரோ, அல்லது கராப்பேர் வழியோ, கடுமையான ஆளோ, தாயை போட்டு நிறைய கஷ்டப்படுத்தினாரோ, ஓ அதனால் தான் இந்த பிள்ளை கல்யாணத்துக்கு இவ்வளவு பயப்படுது என்ற முடிவுக்கு நான் வந்தேன். இன்டர்வியூ முடிஞ்சது. பதிலுக்காக நான் காத்திருக்கவில்லை. தெரிஞ்ச முடிவுக்கு ஏன் நான் காத்திருக்க வேண்டும்? அம்மாவின் ஆக்கினைக்காக இன்று போட்டோ எடுக்க போனேன். பிரெஞ்சு கடையில் போய் எடுக்கிறதை விட தமிழ் கடையில் எடுக்கிறது கனவசதி, முக்கியம் செலவு குறைவு. அது ஐடென்டி கார்டு, பாஸ்போர்ட் போட்டோ எடுக்கிற கடை. கடைக்குள்ள நுழைஞ்சிட்டேன். இப்ப எனக்கு முழு படம் வேணும், கேட்க வெக்கமாயிருக்கு. போட்டோ எடுக்க வேண்டும் என்று தயங்கி தயங்கி கேட்டேன். ஓ வாங்கோ, முழு போட்டோ எடுக்க வேண்டும். இதை கேட்க எனக்கு சரியான கூச்சமாக இருந்தது. நான் எதிர்பார்த்த மாதிரியே அவர் சிரித்தார். என்ன கல்யாணத்துக்கோ என்று அப்படியே கேட்டும் வைத்தார். அவருக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு தமிழ் பிள்ளையும் நின்றது. வேறு ஆட்களும் யாராவது நிற்கிறார்களா என்று சுற்றுமுற்றும் பார்த்தேன். நல்ல வேளை ஒருவரும் இல்லை. நான் கொண்டு போன உடுப்புகளை மாற்றி எடுக்க வேண்டும். நான் படத்துக்கு கொஞ்சம் அளவாக சிரிக்க வேண்டும். உடுப்பு மாற்றுவதற்கு பொருத்தமான இடம் கடைக்குள் இருக்கிறதா என்று நான் தேடினேன். அதற்குள் அந்த முதலாளி, இங்கே இவருக்கு இந்த போட்டோவை எடுத்து விடுங்கோ என்று விட்டு வேகமாக வெளியே போனார்.
அந்த தமிழ் பொம்பளை பிள்ளை கமராவோடு வந்தது. அங்கிள் ஐடென்டி காட்டுக்கோ என்றது. வேறு எதுவும் எனக்கு சொல்ல தோன்றவில்லை. ஓமென்றேன். அங்கிள் ஐடென்டி கார்டு போட்டோவுக்கு சிரிக்க கூடாது. நான் சிலியாக இருந்தேன். எடுத்த படத்தை என்னிடம் காட்டிய பிள்ளை அங்கிள் ஓகேயா என்றது. எத்தனை அங்கிள் வலித்தது எனக்கு. படத்தில் நான் திருட்டு மொழி முழித்தேன். எனக்கே பார்க்க சகிக்கவில்லை. ஓகே என்றேன்.